ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு சில premium quality necklace with earring collections பார்க்கலாம். எல்லாமே வந்து உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் ப்ரீமியம் குவாலிட்டியில் வரப்போகுதுங்க. ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். ஸோ நம்ம கலெக்ஷன்ஸில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான ஒரு அழகான நெக் செட். ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் அப்படியே ஒரு டைமண்ட் லுக்கில் வந்திருக்கு. 550 rupees plus shipping charge, 550 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜுங்க. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. 550 rupees plus shipping. உருவம் எதுவுமே கிடையாது. ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. 550 rupees plus shipping. இதில் கலர்ஸ் கூட இருக்குது. கலர்ஸ் வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் ரூபி வித் ஒயிட் கலர்ஸ் கூட அவைலபிள் இருக்குது. Ruby with white and full white colour combinations available. So matching tops 550 rupees plus shipping. So இந்த மாதிரி கலர்ஸுமே வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 550 rupees plus shipping charge. And அடுத்து சூப்பரான ஒரு பேட்டர்ன்ஸ் ரீஸ்டாக்கிங் ஆயிருக்கு. ஸோ இந்த லீஃப் பேட்டர்ன் வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ரீஸ்டாக் ஆயிருக்கு. 499 rupees plus shipping charge. So இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 499 plus shipping. So இது அப்படியே ஒரு டைமண்ட் கட்டில் அப்படியே கொடுத்துருக்காங்க. ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. இதில் வந்து நிறைய கலர்ஸ் வந்தாலும் ஃபுல் ஒயிட் வந்து மோஸ்ட் மோஸ்ட் வாண்டட் கலெக்ஷன்ஸ். ஒரு ஹாட் செல்லிங் நெக்லஸ் தான் பார்த்துட்ருக்கோம். 499 plus shipping charge. So matching இயரிங்குமே இது கூட வருது. 499 plus shipping charge. So ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 499 plus shipping charge. அடுத்துமே ஒரு super neck set, full white ஸ்டோன்ஸில் ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ரொம்பவே அழகான ஒரு நெக் செட். ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. ஃபுல் ஒயிட்டில் வருது. கலர்ஸ் எதுவுமே இதில் கிடையாது. ஒன்லி ஃபுல் ஒயிட் காம்பினேஷன்ஸ். சூப்பரான ஒரு ஃபினிஷிங்கில் வருது. மேட்சிங் தோடு. ஸோ இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக லைக் அந்த ஸ்கொயர் பேட்டர்ன்ஸில் ரொம்ப ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு finishing. 599 rupees plus shipping charge. 599 ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. ஸோ இதுவே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 599 plus shipping. Most wanted collections வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்துமே ஒரு சூப்பரான நெக் செட், ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. மோஸ்ட் வாண்டட் நெக் செட். இதுவுமே ஃபுல் ஃபுல் ஸ்டாக் அவைலபிள். So நம்மகிட்ட எப்போவுமே வந்து இந்த ஃபுல் ஒயிட்டுக்கு வந்து ஆல்வேஸ் டிமாண்டபிளான ஒரு நெக் செட் தான். இதுவுமே ரொம்ப ரொம்ப டிமாண்டான ஒரு நெக் செட். ஃபுல் ஸ்டாக் வந்திருக்கு. 650 rupees plus shipping charge. ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே இதுவுமே வந்து ஒரு டைமண்ட் லுக்கில் உங்களுக்கு வரும். 650 rupees plus shipping. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 650 rupees plus shipping. இதுக்கு மேட்சிங் தோடு.
650 rupees plus shipping charge. அடுத்துமே ஒரு சூப்பரான ஸ்விங் நெக்லஸ், ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கும். ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் சூப்பர் ஃபினிஷிங்கில் வருது. 650 rupees plus shipping charge. So இயரிங்குமே ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்கும். நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ண ஒரு items. 599 rupees plus shipping charge. 599 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அப்படியே வந்து ஒரு டைமண்ட் லுக்கில் உங்களுக்கு வந்துடும். 599 rupees plus shipping charge. 599 ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுவுமே ஸ்டாக் ஃபுல்லாக வந்திருக்கு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்து most most wanted neck set ஃபுல்லாக ஸ்டாக் வந்துருச்சு இந்த பேட்டர்ன்ஸு. ஸோ ரொம்ப அழகாக இருக்கும். போன் நெக்லஸ் சொல்லுவாங்க. ஸோ இந்த போன் நெக்லஸ் ஃபுல்லி ஸ்டாக் வந்திருக்கு மல்டி கலர் ஸ்டோன்ஸோட. அண்ட் செயின் பேட்டர்ன்ஸ் ஃபுல்லாக உங்களுக்கு லீஃப் வர மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சர் கொடுத்துருக்காங்க. சூப்பர் ஃபினிஷிங்கில் வருது. பெண்டன்ட் மட்டும் உங்களுக்கு மல்டி ஃபுல்லாகவே வந்து ஒயிட் கலர் ஸ்டோன்ஸில் 799 rupees plus shipping. Nearly இது வந்து 950 கூட நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். இப்போ ரொம்ப ரொம்ப ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் வருது. 799 rupees plus shipping charge. 150 rupees கிட்ட உங்களுக்கு டிஸ்கவுண்ட்ஸ் வருது. 799 plus shipping. So இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்கும். மீடுஹாரமாக கூட நம்ம அதை வேர் பண்ணிக்க முடியும். 799 ப்ளஸ் ஷிப்பிங். 799 ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. அடுத்து இந்த ஒயிட் கலர் ஸ்டோன் நெக்லஸுமே ஃபுல் ஸ்டாக் வந்திருக்கு. இதுவுமே ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ஸோ இது எல்லாமே நியூலி அரைவ்ட், ஒரு சிலது ரீஸ்டாக்கிங். இதுவுமே சூப்பராக இருக்குது. ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் லீஃப் பேட்டர்ன்ஸோட வருது. 599 plus shipping charge. 599 ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. 599 plus shipping. இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 599 plus shipping charge. Super finishing and super quality. Full வந்து உங்களுக்கு ஏடி ஸ்டோன்ஸில் கொடுத்துருக்காங்க. அதுவும் white is always most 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 demandable நெக்லஸ்னே சொல்லலாம். அது எல்லாமே இப்போ வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து ஒரு super neck set full white ஸ்டோன்ஸில் ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக வந்திருக்கு. அப்படியே ஒரு டைமண்ட் லுக்கில் உங்களுக்கு வரும். இதுவுமே ஹெவியான நெக்லஸ் ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. 850 rupees plus shipping charge. 850 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். அப்படியே ஒரு டைமண்ட் கட்டில் உங்களுக்கு வரும். 850 rupees plus shipping. நல்ல ஒரு ஹேங்மே இருக்குது இதில். சூப்பராக இருக்குது. 850 plus shipping. So இதுவுமே வேணுங்கிறவங்க நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 850 plus shipping. So பெண்டன்ட்டுக்கு உங்களுக்கு மேட்சிங் வரும். அண்ட் இந்த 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 டாலர்ஸ் எல்லாமே ஒரு மாதிரி ஸ்விங் ஆகிற பேட்டர்ன்ஸில் கொடுத்துருக்காங்க. செயின்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு லீஃப் பேட்டர்ன்ஸ் ஒர்க்கோட வருது. So most wanted and hot selling neck set with இயரிங்ஸோட. இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்துமே நம்ம ஒரு சூப்பரான நெக் செட் பார்க்க போகிறோம். நவரத்னா மாடல் நெக்லஸ்மே ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ இதுவுமே நம்ம இப்போ பார்க்கலாம்.
இந்த model Navaratna model necklace, most wanted necklace. ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது, சூப்பரான குவாலிட்டி. இது வந்து லாங்கில் வருது உங்களுக்கு. ரேட் வந்து உங்களுக்கு 1100 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். 1100 ரூவா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இயரிங்குமே மேட்சிங்காக வருது. 1100 ப்ளஸ் ஷிப்பிங். நல்ல ஒரு லாங் ஹாரம். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. பேக் செயின் வந்து அடிஷ்னலாக 45 ருபீஸ் மட்டும் நீங்கள் பே பண்ணால் போதும். 1100 plus shipping charge. And then next நம்ம பார்க்க போகிறது இதுவுமே ஒரு சூப்பரான நெக்லஸ். இது வந்து உங்களுக்கு 599க்கு வரும். ஸோ பெண்டன்ட்டில் நமக்கு யூஸ்வலாக வந்து இதில் ஒரு மாதிரி லீஃப் பேட்டர்ன் அப்படி தான் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து ஜும்காவோட வருது. இந்த மாதிரி பீகாக் பேட்டர்ன்ஸோட செயினில் இந்த ஸ்டார் ஃப்ளவர் வருது. 599 rupees plus shipping. 599 ரூபாய். கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. இதுக்கு matching pair jhumka. 599 plus shipping charge. 599 ரூபாய். கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். அடுத்துமே ஒரு நல்ல பெரிய சைஸ் பெண்டன்ட். நம்ம நிறைய லக்ஷ்மிமான் உருவம் பார்த்துருக்கோம். அதில் பீகாக் ரூபி க்ரீன் வந்திருக்கு. ஸோ ரேட் வந்து உங்களுக்கு 750 rupees plus shipping with back செயினோடு வருது. 750 ப்ளஸ் ஷிப்பிங். நல்ல பெரிய சைஸ், 750 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இயரிங்குமே உங்களுக்கு சேம் பேட்டர்ன்ஸில் வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். 750 ப்ளஸ் ஷிப்பிங். 750 ரூபா. கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். இதுவுமே வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பர் மாடல் செயின். இதுவுமே ஸ்டாக் அவைலபிள். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு குட்டப்பூசல் work with kemp and AD stones mixed. இந்த மாதிரி த்ரீ பேட்சஸ் வர மாதிரி பட்டை செயின் வித் பேக் செயினோட வருது. ஸோ இதுவுமே சூப்பராக இருக்கும். இதுக்கு மேட்சிங்காக இயரிங்ஸுமே வருது. இதில் வந்து என்னென்னா rice pearls with Mona Lisa beads work கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு ப்ரிட்டியான நெக் செட், ரொம்ப அழகாக இருக்குது. இதோட மேட்சிங் வந்து தோடுமே ரொம்ப ப்ரிட்டியான ஒரு தோடு. ஃபினிஷிங்கே சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. 1199 plus shipping charge. 1199 ரூபா. கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். 1199 plus shipping charge. 1199 ரூபா. கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆப்பிள் பேட்டர்ன்ஸ் நெக்லஸ். இதில் நிறைய கலர்ஸ் வந்திருக்கு. 599 rupees plus shipping charge. Full stone ஒர்க்கோட 599 plus shipping. இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். 599 ரூபா. கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். சூப்பராக இருக்கும். ஃபுல் வந்து உங்களுக்கு இந்த ஏடி ஸ்டோன்ஸ் தான் உங்களுக்கு வரும். ஃபுல்லாகவே ஹெவி ஸ்டோன்ஸ் ஒர்க். சிம்பிளாக இருக்கும் நெக்லஸ், பட் ஸ்டோன் வந்து ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. எங்கேயுமே வந்து உங்களுக்கு ப்ளைன் பேட்டர்ன்ஸ் வராதுங்க. 599 rupees plus shipping. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.